வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே வெயிலுக்கு இதமாக இருக்கக்கூடிய நுங்கு சர்பத் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நுங்கு வந்து நீங்கள் கடையிலேயே இந்த மாதிரி சீவி வாங்கிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லியை மட்டும் நம்ம வந்து நோண்டி எடுத்துக்கலாம். 5 நுங்கில் எடுக்கும்போது நமக்கு இவ்வளோ ஜெல்லி வந்து கிடச்சிருக்கு. இது 2 கப்பு நுங்கு சர்பத்துக்கு தாராளமாக போதுமானதாக இருக்கும். நுங்கோட வெள்ளை கலர் தோடு வந்தது அப்படின்னா அதில் ஒரு சின்ன கசப்பு தன்மை இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு எடுத்தீங்கன்னா அந்த தோடு இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ஜெல்லியாக எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த தோடு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அடுத்ததான் ஒரு கிளாஸ் கப் எடுத்து அதில் நம்ம ஜெல்லியை வந்து நிரப்பிக்கலாம். எங்கள் ஊரில் முன்னாடி இருந்தே இந்த 2 கலர் சர்பத் வந்து கிடைக்கும். ஒன்று சிவப்பு, இன்னொன்று மஞ்சள் கலர். நுங்கு சர்பத்துக்கு வந்து மஞ்சள் சிவப்பு ரெண்டுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து எதோட டேஸ்ட் பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சிவப்பு கலர் சர்பத் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நல்லா கூலாக இருக்கிறதுக்காக 4-5 க்யூப் ஐஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா போதும், வேறு எதுவுமே வேண்டாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாகர்கோயிலோட ஸ்பெஷல் ரெசிபி. நன்றி, வணக்கம்.